ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்ச பேர் அதிர்ஷ்டம், அதாவது வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் ஒரு முறை மட்டும்தான் கிடைக்கும். திரும்ப அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அதிர்ஷ்டம்ங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அதற்கேற்ற ஒரு கால சூழ்நிலை, அதற்கான நேரம், அதற்காகவே காத்து கொண்டிருக்கும் மனநிலை. அதாவது மனநிலைனா அவங்க ஏதோ ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறாங்க, நேரடியாக அந்த விஷயத்துக்கான வாய்ப்பு இல்லைனாலும், ஆனால் இந்த அதிர்ஷ்டத்தின் மூலிமா கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வச்சு அவங்க அந்த விஷயத்தை சாதித்து கொள்ள முடியும். இப்படி பல காரணங்களால் ஒரு விஷயம் இயற்கையாக ஒன்று கூடி அது இஷ்டமாக தான் வரும். ஓகேங்களா? இது யாருமே பிளான் பண்ணி உருவாக்கலாம் முடியாது. அது இஷ்டமாக ஆட்டோமேட்டிக்காக இயற்கை ரீதியாக ஒரு அதிர்ஷ்டமான ஒரு சூழ்நிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் வரும். அதை பல பேர் அது அதிர்ஷ்டம்னே தெரியாமல் அவாய்ட் பண்ணியும் இருப்பாங்க. ஆனால் ஒரு சில பேர் அந்த நேரத்தில் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருப்பாங்க. முதல்ல இது அதிர்ஷ்டம்னு ஏன் சொல்கிறோம்? ஒரு வாய்ப்பு வாழ்க்கையில் ஒரு முறை தான் வருது. இந்த விஷயத்தை நம்ம அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை பெறக்கூடிய தகுதியே இல்லாத நபருக்கு அந்த விஷயம் கிடைச்சா அதுக்கு பேர் அதிர்ஷ்டம். அதே தகுதியுள்ள நபருக்கு கிடைச்சா அதுக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடையாது, அது வாய்ப்பு. அதை பற்றி பின்னாடி பார்ப்போம். தகுதியே இல்லாத நபருக்கு கிடைச்சா அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு மனுஷன் வாழ்நாள் முழுவதும் சம்பாரித்தாலும் அவங்களால 1 கோடி ரூபாய் சேர்க்க முடியாது. ஓகேங்களா? அதாவது சாதாரண கூலி வேலை செய்கிறவங்க, அன்றாடம் சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்க, மினிமம் ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே சம்பாதிக்கிறவங்க, அவங்க வாழ்நாள் முழுவதும் 1 கோடி ரூபாய் சம்பாரித்து இருந்தாலும் சேர்க்க முடியாது. கையில் அவங்க 1 கோடி ரூபாய் பார்க்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு ஒரே நாள்லே ஒரு லாட்டரி சீட்டில் 1 கோடி ரூபாய் கிடைச்சா எப்படி இருக்கும்? அன்னைக்கு 24 ஹவருக்குள்ளே லாட்ரி சீட்டு விழுந்து அவங்க கையில் 1 கோடி ரூபாய் வந்தால் எப்படி இருக்கும்? அதுக்கு பேர் அதிர்ஷ்டம். ஒருவேளை அவர் சம்பாரித்து 1 கோடி ரூபாய் சேர்க்கணும் அப்படின்னா, தினம் ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கிறார் அப்படின்னா, ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் அப்படியே சேர்த்து வச்சிருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு உழைச்சி சேர்த்தா மட்டும்தான் அந்த 1 கோடி ரூபாய் சேர்க்க முடியும். அதுக்கு அவர் அதில் ஒரு பைசா கூட செலவு பண்ணியிருக்கக்கூடாது. தினம் 1000 ரூபாய் சேர்த்து வச்சிருந்தா மட்டும்தான் 30 வருஷத்தில் 1 கோடி ரூபாய் சேர்க்க முடியும். இதே லாட்ரி சீட்டில் 1 கோடி ரூபாய் கிடைக்கும்போது அது தகுதி மீறி கிடைக்கக்கூடிய ஒரு பணம்.
புரியுதுங்களா? இதுக்கு பேர் அதிர்ஷ்டம். உதாரணத்துக்கு நீங்கள் முதல்வன் படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு பேட்டி நிகழ்ச்சி ஒன்று இருக்கும். அர்ஜுன் வந்து அந்த டிவி சேனல் பேட்டி எடுப்பவராக இருப்பார். அதில் பேட்டி கொடுக்குறவராக நான் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக ரகுவரன் இருப்பார். அதில் அர்ஜுன் வந்து ரகுவரனை பார்த்து கேள்வி மேலே கேள்வி கேட்பார். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் திணறுவார். இந்த கேள்வி கேட்குற பத்திரிகையாளரோட வாயை அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரகுவரன் ஒரு கேள்வி கேட்பார். ஒரு நாள் நீ முதலமைச்சராக இருந்து பார், அப்புறம் இந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். அதுக்கப்புறம் இந்த மக்கள்கிட்ட நீ சொல்லு, முதலமைச்சர் பதவி எவ்வளவு கஷ்டமானது, நீ ஒரு நாள் முதலமைச்சராக இருந்து பார்க்குறியா அப்படின்னு சொல்லுவார் ரகுவரன். இந்த இடத்துல அர்ஜுனுக்கு கிடைச்சிருக்கிற அந்த வாய்ப்பானது ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா அர்ஜுன் ஒரு முதலமைச்சராக ஆகணும் அப்படின்னா ஒரு கட்சியில் இருக்கணும், அதில் தொண்டனாக இருக்கணும், அதில் சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்யணும். அடிப்படையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக லோக்கலில் இருந்து எம்எல்ஏ, எம்பி இப்படின்னு வளர்ச்சி அடைஞ்சு தான் ஒரு முதலமைச்சர் பதவிக்கு தகுதியாகி போக முடியும். ஆனால் இப்படி அரசியலில் எந்த ஒரு அடிப்படையான விஷயங்கள்லையுமே இல்லாத அர்ஜுன் திடீர்னு அந்த இடத்துல முதலமைச்சராகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம். தகுதியே இல்லாத ஒரு நபருக்கு தகுதிக்கு மீறின ஏதோ ஒரு விஷயம் கிடைக்கிற விஷயத்துக்கு பேர் அதிர்ஷ்டம். இது நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்படி ஒரு வாய்ப்பு பிரபஞ்சமானது எல்லார் வாழ்க்கையிலையுமே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நமக்கு தகுதியே இல்லாத போது ஒரு வாய்ப்பு வரும், இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அது பல பேர் என்ன பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் நான் தகுதியான ஆள் கிடையாது, அந்த அளவுக்குலாம் என்னால் முடியாது அப்படின்னு நம்மளே தட்டி கழிச்சிருவோம். ஆனால் இனிமே அப்படி ஒரு வாய்ப்பு வந்தால் முயற்சி பண்ணுறேன், செஞ்சு பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன், இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி அதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அப்படி அதிர்ஷ்டத்தின் பேரில் தகுதியை மீறி ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அதை பயன்படுத்தி அதற்கான தகுதியை நம்ம அங்கிருந்தே வளர்த்துக்கலாம், கற்றுக்கலாம், அதை அப்படியே தக்க வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது, சின்னதாக ஷார்ட்டாகவே நான் சொல்லிடுறேன். ஒரு நாட்டில் ஒரு வருஷத்துக்கு மட்டும் ராஜாவாக இருக்கலாம், ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ராஜாவை ஒரு காட்டில் கொண்டு போய் விட்டுருவாங்க. அந்த காட்டில் இருக்கிற மிருகங்கள் அவங்கள அடித்து கொன்று காலி பண்ணிடும், சாகடிச்சிடும். இப்படி ஒரு வாய்ப்பு அந்த நாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கும். யார் வேணாலும் நீங்கள் அரசாளலாம், ஒரு வருஷம் மட்டும் ராஜாவாக இருக்கலாம், என்ன ஒன்றாலும் அனுபவிக்கலாம், நீங்கள் என்ன ஒன்றாலும் பண்ணலாம். ஆனால் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கன்ஃபார்மாக அந்த காட்டுக்குள்ளே நாங்கள் உங்களை கொண்டு போய் விட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு சட்டத்திட்டத்தோட அந்த ஆட்சி நடக்கும், அந்த நாட்டில் இருக்கும். அந்த காட்டை சுற்றி பெரிய சுவர் கட்டி அந்த சுவர் கண்டாண்ட தூக்கி போட்டுருவாங்க. திரும்ப இந்த பக்கம்லாம் வரவே முடியாது. இப்படி ஒரு சுச்சுவேஷனில் ஒரு புத்திசாலி ராஜாவாகிறான். ராஜாவாகிட்டு அந்த ஆட்சி காலம் முடிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷமாக அந்த காட்டுக்கு அவன் போகிறான். எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. எல்லாரும் ஆட்சி முடிஞ்சு அந்த காட்டுக்கு போகும்போது அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு தான் போவாங்க. ஆனால் இவன் என்ன இவ்வளோ சந்தோஷமாக போகிறானேன்னு எல்லாம் ஆச்சரியமாக மக்கள்லாம் பார்க்குறாங்க. அப்போ தான் அவன் புத்திசாலித்தனமாக ஒரு விஷயம் அவன் செஞ்சது தெரிய வருது. அவன் ஒரு வருஷம் செஞ்ச ஆட்சி காலத்தில் அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா மிருகத்தையும் பிடிச்சி தனியாக ஒரு வனவிலங்கு காப்பகம் மாதிரி கட்டி எல்லாத்தையும் அதுக்குள்ளே அடைச்சிட்டான். அங்கே இருக்கிற மரங்கள் எல்லாத்தையும் வெட்டி காட்டை எல்லாம் அழித்து பெரிய பெரிய அரண்மனைகள்லாம் கட்டி அதை ஒரு நாடாக மாற்றி ஒரு பெரிய சிட்டியாக உருவாக்கி முன்கூட்டியே பல சலுகைகளோட அங்கே கொஞ்சம் மக்களை அனுப்பி அங்கே வாழவும் வச்சு அங்கே போய் அங்கே ஒரு தனி ராஜாங்கத்தையே ஆள போகிற சந்தோஷத்தில் தான் இங்கே இந்த ஆட்சியை முடிச்சுட்டு போகிறாரு. அப்போது இந்த கதையிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலயமா ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதுக்கு நம்ம தகுதியே இல்லை அப்படின்னாலும் அந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி அதற்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கணும். அப்படியே அந்த அதிர்ஷ்டத்தின் மூலிமா கிடைச்ச வாய்ப்பை அப்படியே தக்க வச்சுக்கணும். பாருங்க, இந்த பிரபஞ்சம் தகுதியே இல்லைனாலும் அதிர்ஷ்டத்தின் பேரில் எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஏதோ ஒரு வாய்ப்பு, தகுதியை மீறின வாய்ப்பு எல்லாருக்குமே வழங்குது. அப்படி ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் உங்களுக்கும் கொடுக்கலாம், இல்லை கொடுத்துருக்கலாம். கொடுத்துருந்தா அதை தக்க வச்சுக்க தகுதிப்படுத்திக்கிங்க. இல்லை கொடுக்கல அப்படின்னா கொடுக்கும்போது விட்டுடாமல் அதை பயன்படுத்தி அதற்கான தகுதியை வளர்த்து தக்க வச்சுக்குங்க. இல்லை ஆல்ரெடி ஏற்கனவே எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு வந்தது, நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு வாய்ப்பு திரும்ப வந்தால் விட்டுடாதீங்க. ஆனால் நிச்சயமாக அதே மாதிரியான வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. வேறு மாதிரியான வாய்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அதே மாதிரியான வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாதுன்னா, அது அந்த காலகட்டத்துக்கு அந்த கால சூழ்நிலைக்கு மட்டும்தான் அது பொருந்தும். திரும்ப ஒரு அதிர்ஷ்டம் வருதுன்னா அது வேறு மாதிரியான அதிர்ஷ்டமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் திரும்ப திரும்பலாம் அதிர்ஷ்டம் வருமா அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியாது. ஒரு சிலர் வாழ்நாளில் ஒரு முறை வருன்றாங்க, ஒரு சிலர் 3 முறை வருன்றாங்க. இந்த 3 முறை அதிர்ஷ்டம் எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா, திருமண காலகட்டம், பிள்ளைகள் பிறக்கும் காலகட்டம், பேரன்கள் பிறக்கும் காலகட்டம், இந்த 3 காலகட்டங்களில் 3 வகையான அதிர்ஷ்டங்கள் ஒரு மனிதனுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வாழ்க்கையில் அனுபவிச்சவங்க யாராவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, ஓகே. இதுதான் அதிர்ஷ்டத்தில் இருக்கிற ஒரு மேலோட்டமான விஷயங்கள். ஓகேங்களா? இன்னும் ஆழமான விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். இப்போது தகுதிக்கான வாய்ப்புகளை பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த தகுதிக்கான வாய்ப்புங்கிறது வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு முறை நம்ம ட்ரை பண்ணோம், கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னா துவண்டு விடாதீங்க. திரும்ப திரும்ப முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு தகுதி இருக்குது, ஆனால் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா அடுத்தடுத்த வாய்ப்பு ஒரு நல்ல வாய்ப்பாக உங்களுக்கு பிரபஞ்சம் ஏற்பாடு பண்ணுதுன்னு அர்த்தம். உங்கள் முயற்சியை நீங்கள் விட்டுடாதீங்க. எனக்கு தகுதி இருக்குது, ஆனால் வாய்ப்பு தான் கிடைக்கலன்னா நீங்கள் முயற்சி பண்ணலைன்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த உலகத்தில் தகுதி உள்ளவர்கள் ஒருபோதும் தோற்பதே கிடையாது. முயற்சிகள் தோற்று போனாலும் முயற்சிப்பதை தோற்கவே கூடாது. ஓகேங்களா? முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா உங்கள் தகுதிக்கான வாய்ப்பு வாழ்நாள் முழுவதும் இந்த பிரபஞ்சம் ஏற்பாடு செய்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி கொடுக்கறதுனால தானே நம்ம இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? தகுதியே இல்லாமல் வாழ முடியுமா? அப்போ தகுதிக்கான வாய்ப்பு நமக்கு இருக்கிறதுனால தான் நம்ம இங்கே வாழ்க்கையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரியான தகுதிகள் திறமைகள்லாம் இருக்கோ நிச்சயமாக இந்த உலகத்தில் அதை வச்சு மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைய முடியும். இதை செஞ்சால் தான் வளர முடியும், இதை செஞ்சால் தான் முன்னேற முடியும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எதை செஞ்சாலும் வளர முடியும், முன்னேற முடியும். அதற்கான வாய்ப்புகள் குவிஞ்சு கிடக்குது. ஓகேங்களா? அதை நம்ம கண்ணை கொஞ்சம் அகலமாக விரித்து பார்க்க பழக்கணும். ஓகேங்களா? நம்ம மட்டுமே செய்யக்கூடிய விஷயத்த நம்ம கூட ஒரு ஆளை சேர்த்து அந்த விஷயத்தை செய்ய முடியும், இல்லை 10 பேரை சேர்த்து செய்ய முடியும், இல்லை 100 பேரை சேர்த்து செய்ய முடியும். நம்ம செய்யக்கூடிய விஷயத்தையே கொஞ்சம் விரிவாக்கம் செய்ய முடியும், பெருசாக செய்ய முடியும். நமக்கு என்ன தெரியுதோ, நம்மளால் என்ன முடியுமோ, நமக்கு என்ன தகுதி திறமை இருக்கோ அதை வச்சு நம்மளால் மிகப்பெரிய லெவலில் உருவாக முடியும், வளர முடியும், சாதிக்க முடியும். அதற்கான கதவுகள் இந்த பிரபஞ்சம் எல்லா பக்கமும் திறந்தே தான் வச்சிருக்கு. ஓகேங்களா? நாம தான் தயக்கத்தின் பேரிலோ இல்லை பயத்தின் பேரிலோ அந்த கதவு கிட்ட கூட போக மாட்டேங்கிறோம். சரி, ஓகே. ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த தகுதிக்கான வாய்ப்பே அதுவே அதிர்ஷ்டம் இருந்தால் தான் கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? தகுதிக்கான வாய்ப்புலாம் தகுதி இருந்தால் போதும். நீங்கள் முயற்சி பண்ணால் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அதற்கான வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக கொடுக்கும். தகுதியே இல்லாதவங்க தான் அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கணும். ஓகேங்களா? அதிர்ஷ்டத்தை நம்புறீங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லைன்னு அர்த்தம். தகுதினா திறமை, ஸ்கில்ஸு. இந்த திறமைகள் இருக்கிறவங்க அவங்க ஒருபோதும் அதிர்ஷ்டத்துக்காக காத்திருக்க வேண்டியதில்லை.
அவங்களுக்கான வாய்ப்புகள் இந்த உலகம் முழுவதும் கதவு திறந்தே தான் இருக்கும். ஓகேங்களா? அவங்க அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்தில் அவங்க முதல் முயற்சியிலேயே அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாலும் அவங்க அடுத்தடுத்த முயற்சி பண்ணி நிச்சயமாக அவங்களுக்கான திறமைக்கான வாய்ப்புகளை அவங்க தகுதிப்படுத்திக்கலாம். கையில் திறமை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒருபோதும் வாய்ப்பு இல்லை, அதிர்ஷ்டம் இல்லைன்னு புலம்பி இருக்கிற வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேங்களா? எந்த ஒரு திறமையும் இல்லாதவங்களுக்கு தான் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது நடக்கும். தகுதிக்கும் திறமைக்கும் மீறினது ஒரு விஷயம் கிடைச்சாதான் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம். ஓகேங்களா? உங்கள் திறமைக்கு ஏற்ற வாய்ப்புகள் அது ஒருபோதும் அதிர்ஷ்டம் கிடையாது. அது நீங்கள் எப்போனாலும் முயற்சி பண்ணி உங்கள் லைஃப்பில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸை தொட முடியும். அதனால் உங்களால் என்ன முடியுமோ, என்ன திறமை இருக்கோ அதில் நீங்கள் பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பயன்படுத்துங்க. முக்கியமாக அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் திறமையின் அடிப்படையில் நீங்கள் பிரபஞ்ச ஃபோக்கஸ் வைக்கும்போது 100% உங்கள் தன்னம்பிக்கையோடு சேர்ந்து இந்த பிரபஞ்ச அதிர்வலைகளை பயன்படுத்தி ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக எட்ட முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதிர்ஷ்டத்துக்காக காத்திருக்க வேணாம். அதிர்ஷ்டம்ங்கிறது தகுதி அற்றவங்களுக்கு, தகுதியை மீறி உள்ளவங்களுக்கு தான் அந்த அதிர்ஷ்டம்ங்கிறது கிடைக்கும். அதுவும் ஒரு முறை தான் கிடைக்கும். அப்படி கிடைச்சதுன்னா அதை தக்க வைக்க அதற்கான தகுதியை அப்படியே வளர்த்துக்கணும். ஓகேங்களா? ஆனால் எனக்கு தகுதி இருக்குது, திறமை இருக்குது, என்னால் செய்ய முடிஞ்ச விஷயங்கள், ஆனால் எனக்கு தகுதி இருக்குது, திறமை இருக்குது, நான் இதில் பெரிய ஆள் ஆகணும், பெருசாக சாதிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் நான் முயற்சி பண்ணுறேன், ஃபெயிலியர் ஆகுது, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு இந்த திறமையுள்ள வாய்ப்புகளில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்காதீங்க. திறமை அப்படிங்கிறது உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற பணம் மாதிரி. ஓகேங்களா? இந்த கடையில் இல்லைன்னா வேறு கடையில் அந்த பணத்தை கொடுத்து வாங்கிக்கிறோம். அந்த மாதிரி தான் ஒரு முறை முயற்சி பண்ணி உங்களுக்கு அந்த திறமையின் அடிப்படையில் கிடைக்கலன்னா வேற ஒரு முறை முயற்சி பண்ணுங்க, நிச்சயமாக கிடைக்கும். இல்லை அடுத்தடுத்த முறை முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா உங்கள் கையில் திறமை இருக்குது. ஓகேங்களா? இதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினைக்கிறேன். கையில் திறமை இருக்கிறவங்க ஒருபோதும் தனக்கான வாய்ப்பு கிடைக்கலங்கிறதுக்காக தனக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு ஒருபோதும் முடிவு பண்ணாதீங்க, நினைக்காதீங்க. திறமைக்கான வாய்ப்புக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஓகேங்களா? திரும்ப சொல்கிறேன், அதிர்ஷ்டம்ங்கிறது திறமையை மீறி தகுதியை மீறி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சும் அவங்க அதை தக்க வச்சுக்கிறதுக்கான தகுதியை வளர்த்துக்கல அப்படின்னா அது அவங்க கையை விட்டு நிச்சயமாக போயிடும். ஆனால் திறமைக்கான வாய்ப்பு கிடைக்கலனாலும் அந்த திறமையை உங்களை விட்டு ஒருபோதும் யாராலையும் எடுக்க முடியாது. வாய்ப்பு கிடைக்கலனாலும் வாய்ப்பை நீங்கள் உருவாக்கலாம். ஏன்னா உங்ககிட்ட அந்த திறமை இருக்குது. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை ஒரு அதிர்ஷ்டமாக நினைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, தகுதிக்கான வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.